என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி இந்த இரவில் உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலானது சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியல். என் பிள்ளையே, நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்க வேண்டிய விடியல். இந்த நாளில் ஒருவரால் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது என்பதனை உனக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்த உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். அம்மா, நல்ல நாள் என்று எதுவும் எனக்கு வாழ்க்கையில் கிடையாதா? எப்பொழுதுமே பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் என்னை தொடர்ந்து வருமா? எப்படித்தான் இந்த நிலையில் இருந்து நான் மீண்டு வருவது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய நிலையை என்னால் உணர முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் என்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் என்ன செய்ய முடியும்? இவர்களின் மனதை நம்மால் மாற்ற முடியவில்லையே. தெய்வமே சென்று பயங்காட்டிய பிறகும் கூட இவர்கள் செய்கின்ற தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என்னவாக இருந்தாலுமே அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர்களுக்கு அது நினைவில் இருக்கின்றதை தவிர அடுத்த நேரத்தில் அதை மறந்து விடுகின்றார்கள். அடுத்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதனை யோசிக்காமல் விட்டு விடுகின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் இப்பொழுது நாளைய தினம் ஒரு ஆபத்தை உனக்கு கொடுக்க கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்கள் நினைப்பது என்ன, இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த நினைப்பது என்ன என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் நடக்காத விஷயம் என்று எதுவும் இல்லை. அதனால் என்ன நடந்தாலும் அதனை உணர்ந்து உனக்கு வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க வேண்டும். எந்த விஷயமும் உன்னை வாழ்க்கையில் பாதிக்க கூடாதபடி நீ தெளிவான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். சட்டென்று நாம் எடுக்கின்ற ஒரு முடிவுகளால் நம் வாழ்க்கையில் எந்த பாதிப்புகளும் வந்துவிடக் கூடாது என்பதனை முதலில் உன் மனதில் நிறுத்திக்கொள். என் பிள்ளையே, ஆபத்து என்றவுடன் நிச்சயமாக யாரோ ஒருவர் செய்கின்ற சூழ்ச்சியாகத்தான் அது இருக்கும் அல்லவா? அந்த சூழ்ச்சி நடக்கும் பொழுது நீ உன்னை கட்டுப்படுத்த வேண்டும். சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டோ, சட்டென்று ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டோ நீ எந்த ஒரு தவறான செயலையும் செய்துவிடக்கூடாது.
பேசுகின்ற வார்த்தைகளில் தெளிவாக நீ பேச வேண்டும். சட்டென்று உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளினால் உன்னுடைய மனது நொந்து போய்விடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா மாற்றங்களும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். எல்லா நிலையையும் இந்த வாழ்க்கையை நீ உணர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக என் குழந்தைக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்துகின்றவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். என் பிள்ளையே, எதற்கெடுத்தாலும் சட்டென்று மனம் நொந்து போய்விடாமல் ஒரு ஆபத்து என்றவுடன் நீ அதனை எப்பொழுதும் தவறான கோணத்தில் பார்க்காமல், பயந்து அதனை நீ எதிர்கொள்ளாமல், நாம் நினைத்து விட்டால் இந்த ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற முடியும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும்தான் நீ என் வார்த்தைகளை கேட்க தொடங்க வேண்டும். தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மை உனக்கு புரிய வேண்டும். நான் எப்பொழுதும் உன்னை கஷ்டப்படுத்தவோ உன்னை காயப்படுத்தவோ எண்ணியது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கத்தான் உன் அம்மா எப்பொழுதும் நினைக்கின்றேன். அதனால்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துகள் என்னவென்று உனக்கு நான் உணர்த்துகின்றேன். சட்டென்று எதையாவது செய்துவிட்டு உன்னுடைய மனநிலையை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும்படி செய்து விட்டோமானால் நீ அடுத்தது எதையும் செய்ய மாட்டாயல்லவா? அடுத்தது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு அடியையும் எடுத்து வைக்க முயற்சி செய்ய மாட்டாயல்லவா? அதைத்தான் இவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இவர்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கி நீ என்ன நினைத்தால் எனக்கென்ன, நீ என்ன செய்தால் எனக்கென்ன, நான் என்னுடைய பாதையில் எப்பொழுதும் போல சரியாக பயணித்து கொண்டிருப்பேன் என்று நினைத்து என் பிள்ளை நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதெல்லாம் சில நேரங்களில் மனது அப்படியே விட்டு விடுகின்றது. எவ்வளவுதான் நாமும் சந்திப்பது, இதற்கு மேலும் என்னதான் நாம் அனுபவிப்பது என்று சொல்லி உன் மனது அப்படியே விட்டு விடுகின்றதல்லவா? ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காதா என்று என் பிள்ளை எதிர்நோக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வருகின்றது. எந்த நிலையிலும் மாற்றங்கள் வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் திருப்பங்கள் வர வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் உனக்கு தீர வேண்டும். எல்லா மாற்றத்திலும் உனக்கென நான் தர நினைக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை விட்டு உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்து விட வேண்டும். என் குழந்தைக்கென நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை இந்த ஆபத்தில் இருந்து தடுத்து உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். ஒரு சில பிள்ளைகள் தன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் சற்றென்று தாயானவள் என்னை பார்த்து என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? உன்னை இத்தனை காலமும் வணங்கினேனே, நீ எனக்கு என்னதை செய்தாய்? இத்தனை நாளும் உன்னையே கதி என்று இருந்தேனே, நீ எனக்கு எந்த நன்மையை கொடுத்தாய் என்று என்னிடத்தில் கேட்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாதல்லவா, அவர்கள் வாழ்க்கையில் இருந்த எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து நான் அவர்களை காப்பாற்றி இருக்கிறேன் என்பது. அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை தொடர்ந்து வந்த எத்தனையோ சோதனையில் இருந்து நான் அவர்களை மீட்டெடுத்திருக்கிறேன் என்பது அவர்களுக்கு தெரியாதல்லவா? இதனை உணர்ந்து இனியாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். நான் அத்தனை பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தி ஒரு சில பிரச்சனைகளை மட்டும்தான் உன்னை வந்து சேரும்படி அனுப்பி இருக்கின்றேன். ஏனென்றால் இதை கூட சந்திக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களும் உனக்கு புரியாமல் போய்விடும். அதனால் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து வைத்திருக்க வேண்டுமே தவிர அம்மாவின் மீது உன் கோபத்தை செலுத்துவதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொடுத்துவிட்ட இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை கேட்டு நாளைய தினம் சனி மகா பிரதோஷத்தில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு ஆபத்தையும் நீயாகவே விரட்டி அடிக்கப் போகின்றாய். அத்தனை மன வலிமையை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அத்தனை மன எண்ணங்களை உனக்குள் நான் செதுக்கி இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொள். அம்மாவின் அன்போடு என் பிள்ளை, நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாய் என்பதுதானே நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் மனம் நொந்து போய்விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளுக்கும் என்றும் உன் அம்மா நான் உடனிருப்பேன் என்பதனை எப்படி உணர்கின்றாயோ அதுபோல உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு எதிராக திரும்பி விட்டதே என்று சொல்லி வருத்தப்படாதே. வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றியை உறுதி செய்ய நீ எப்பொழுதும் முன் நின்று நிற்க வேண்டும். உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா?
என் பிள்ளையே, 4 பேர் கூடியிருக்கின்ற இடத்தில் நீ ஏதாவது வார்த்தைகளை விடுவாய். அந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. உன்னை அவமானப்படுத்த இவர்கள் நினைக்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு என் பிள்ளையே, குறிப்பாக நிறைய பேர் இருக்கின்ற இடத்தில் எந்த ஒரு வார்த்தைகளையும் சட்டென்று நீ சொல்லிவிடாதே. உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தெளிவானதாக இருக்க வேண்டும். உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் நிச்சயமாக அடுத்தவர்களின் மனதினை புண்படுத்தாமலும் உனக்கு எதிராக மற்றவர்கள் திரும்பும்படியும் இல்லாமலும் இருக்க வேண்டும். இது போன்று நீ சரியாக நடந்து கொண்டாயானால் நாளை வருகின்ற ஆபத்திலிருந்து நிச்சயமாக உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய். இவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கி இவர்கள் நினைத்தது எல்லாம் ஒன்றும் இல்லை என்றாக்கி என் பிள்ளை நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இதுவரையிலும் உனக்கு துன்பத்தை அதிகமாக கொடுத்தது என்று சொல்லி புலம்பினாயல்லவா? இனி கொடுக்கப் போகின்ற நன்மைகளைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை எந்த இடத்தில் நிற்க வைத்து அவமானப்படுத்த துடிக்கின்றார்களோ அந்த இடத்தில் மற்றவர்கள் உன்னை பாராட்டும்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றவன் எவனாக இருந்தால் என்ன? அவனை பற்றி தெரிந்து நீ என்ன செய்ய போகிறாய்? என் குழந்தையே, அவரவர்கள் நடவடிக்கைகளைக் கண்டே நீ தெரிந்து கொள்வாய் இவர்கள் எப்பேற்பட்டவர்கள், இவர்கள் நமக்கு என்ன செய்ய நினைத்தார்கள் என்று. அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிறைவாக காப்பாற்றிக் கொண்டு உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் என் பிள்ளையின் வாழ்க்கை இந்த வராகியால் நல்லபடியாக மாற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கிறேன். நான் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் தருகிறேன். என்னை எப்பொழுதுமே உனக்கு துணையாக நீ வைத்திருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்காதே என் பிள்ளையே. அதுபோல அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கிறாள், உன்னை எப்பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அது கவனமாக நீ பேச வேண்டும். நீ பேசுகின்ற வார்த்தைகள் இன்னொருவரின் கண்ணீருக்கு ஒரு பொழுதும் காரணமாகிவிடக் கூடாது. எப்படி பேசினார்கள் இவர்கள், இதை நினைத்து நான் கண்ணீர் சிந்துகின்றேனே என்று சொல்லி யாரும் என் முன்னால் வந்து நிற்கக்கூடாது. என் பிள்ளையே, ஒருவர் இன்னொருவருக்கு கொடுக்கின்ற கஷ்டத்தினால் அவர்கள் கண்ணீர் சிந்தி கதறி அழுகின்ற நிலை வந்தால் உன் தாயானவள் அவர்களுக்குத்தான் துணை நிற்பேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அவர்களுக்குத்தான் உடனிருந்து அவர்களுக்கான நன்மையை பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவுதான் தீங்கு உனக்கு நடந்திருந்தாலும் நீ அந்த நேரத்தில் உனக்கான வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை மட்டும் தானே பெற்றிருக்க வேண்டும். என் பிள்ளை, வேண்டும் என்று நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ பெற்றிருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி இதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ உணர்ந்திருக்க வேண்டும். உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்பதனை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். தேவையில்லாமல் அடுத்தவர்கள் நமக்கு இதை செய்தார்கள் என்று சொல்லி அவர்களை பழிவாங்குவதாக நினைத்து அவர்களை கண்ணீர் சிந்தனை வைத்திருக்க கூடாது அல்லவா? அப்படி வைத்திருக்கும் பொழுது அது உனக்கே ஆபத்தாகத்தானே முடியும். அது உனக்கு எதிராகத்தானே திரும்பும். அதை இல்லை என்று எப்படி சொல்லிவிட முடியும்? என் பிள்ளையே, சரியான சந்தர்ப்பத்தில் உன்னை காலை வாரிவிட துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீ முழுமையாக மனநிறைவான எண்ணங்களோடு இந்த வராகியின் அன்பினை பெற்றுக்கொண்ட நம்பிக்கையோடு தெளிவான வார்த்தைகளை மட்டுமே பேசிக் கொண்டிரு. நிச்சயமாக உன்னுடைய வார்த்தைகள் உன்னை வாழ வைக்கும். இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கு மட்டுமே சொந்தமான விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை தர நினைக்கின்ற உண்மைகள் எப்பொழுதுமே என்னவென்று எனக்கு தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு அது புரியாது. நீ சொன்னாலும் அதை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் இனிமேல் என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி எதையெல்லாம் நடத்துவாள் என்பதனையும் புரிந்து கொண்டு சூழ்ந்து வருகின்ற இந்த சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நீ தயாராக இரு. எப்பொழுதுமே நீ சரியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உனக்கான வாழ்க்கையின் மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை வந்து தழுவும். இனி நீ என்ன நினைத்தாலும் அது உன் வாழ்க்கையில் உடனடியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இந்த வராகியின் அன்பை பெற்ற பிள்ளைகள் எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ள துணிந்தவர்கள். அதே நேரத்தில் ஆபத்து வராமல் தடுப்பதிலும் வல்லவர்கள் என்பதுதான் உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.